என் பிள்ளையே, உன்னுடைய எந்த பிரச்சனையையும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாய் அல்லவா? பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். இந்த இரு தினங்கள் உனக்கு கொஞ்சம் கடினமாக தோன்றும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான். உன்னை சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை பொறுமையாக முடிக்க நீ முயற்சித்தால் நீ சரியாக முடிப்பாய். முன்னேற வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதனை பற்றி மட்டும், முன்னேற்றத்தை பற்றி மட்டும் பேசு. நீ வீழ்ந்ததை பற்றி பேசி நேரத்தை வீணாக்காதே. மற்றவர்கள் உன்னிடம் அதை பற்றி பேச முயன்றாலும் அதனை தவிர்த்துவிடு. உன்னுடைய சேமிப்பானது உயரும். உழைக்கும் பணத்தை வீணாக செலவு செய்யாமல் சேமித்து வை. சிலருக்கு இது கடைசி வாய்ப்பாக இருக்கும். எல்லா வாய்ப்பையும் தவறவிட்டது போல மீண்டும் தவறவிடாதே. உன் எண்ணத்திற்கு சக்தி உண்டு. நல்ல எண்ணங்கள் உனக்கு துணையாக சூழ்ந்து நிற்கும். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ.